உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் வரக்கூடிய சித்திரை மாதத்தில் புது வீட்டுக்கு தலைவாசல் வைக்க அனைவருடைய நட்சத்திரம் வாரியா நல்ல நாட்களை பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் முக்கிய குறிப்பு முக்கியமா தேர்ந்தெடுக்கும் நாளில் வீட்டு உறுப்பினர்கள் அனைவருடைய நட்சத்திரம் பொருந்திருக்கிறது விசேஷம் கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்திருக்கிறது மிகவும் உத்தமம் முதல் தேதியை பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை இரண்டாம் தேதி அதாவது ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வளர்பிறை சப்தமி திதியில புனர்பூசம் நட்சத்திரத்துல அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் சூரிய ஹோரை நேரத்துல மிதுன லக்னத்துல புது வீடு தலைவாசல் வைத்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார்னு பார்த்தா பரணி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த சித்திரை இரண்டாம் தேதி தலைவாசல் வச்சிக்கலாம் அடுத்த தேதியை பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை ஐந்தாம் தேதி அதாவது ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வளர்பிறை தசமி திதியில மகம் நட்சத்திரத்துல யோகம் கூடிய சுபயோக தினத்துல காலை ஒன்பது முப்பது இருந்து பத்து முப்பது மணிக்குள்ள சுக்கர புத ஹோரை நேரத்துல ரிஷப லக்னத்துல புது வீடு கட்டும் தலைவாசல் வைத்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார்னு பார்த்தா பரணி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் மிருகசுரிஷம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த சித்திரை ஐந்தாம் தேதி அன்னைக்கு புதுவிடு கட்டும் போது தலைவாசல் வச்சுக்கலாம் அடுத்த தேதியை பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை எட்டாம் தேதி அதாவது ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வளர்பிறை திரையோதசி திதியில உத்திரம் நட்சத்திரத்துல யோகம் கூடிய சுபயோக தினத்துல காலை ஏழு இருந்து எட்டு மணிக்குள்ளாக சுக்கரஹோரை நேரத்துல ரிஷப லக்னத்துல புது வீடு கட்டும் தலைவாசல் வைத்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார்னு பார்த்தா பரணி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் மிருகசிரிஷம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல புதுவீடு கட்டும் போது தலைவாசல் வச்சுக்கலாம் அடுத்த தேதியை பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை ஒன்பதாம் தேதி அதாவது ஏப்ரல் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வளர்பிறை சதுர்த்தசி திதியில அஸ்தம் நட்சத்திரத்துல சித்தயோகம் கூடிய சுபயோக தினத்துல காலை ஒன்பது முப்பது இருந்து பத்து முப்பது மணிக்குள்ளாக சூரிய ஹோரை நேரத்துல மிதன லக்னத்துல புது வீடு கட்டும் தலைவாசல் வைத்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார்னு பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் மிருகசிரிஷம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரம் இந்த நட்சத்திரக்காரர்கள் சித்திரை ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதுவீடு கட்டும் போது தலைவாசல் வச்சுக்கலாம் அடுத்த தேதியை பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை பதிமூன்றாம் தேதி அதாவது ஏப்ரல் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேய்பிரை திருத்தியை திதியில அனுஷம் நட்சத்திரத்துல சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்துல காலை ஏழு முப்பது மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக புதசந்திர ஹோரை நேரத்துல ரிஷப லக்னத்துல புதுவீடு கட்டும் போது தலைவாசல் வைத்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார்னு பார்த்தா மகம் நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் மிருகசுரிஷம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த தினத்துல புதுவீடு கட்டும் போது தலைவாசல் வச்சுக்கலாம் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழற்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்